சபிக்கப்பட்ட ஆட்சி, மரணத்துக்கு முதல்வரே காரணம். கொதித்து எழுந்த அதிமுகவினர், மனசாட்சியே இல்லையா என்று கொதித்து எழுந்த மக்கள். கொதித்து எழுந்தாங்களா கண்ணீர் விட்டாங்களா என்று கடற்கரைக்கு போனவங்களை பார்த்தா தான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு தான் திமுக அரசாங்கமானது இந்த வான் சாகச நிகழ்ச்சியில் சொதப்பி இருக்கிறது. அதிமுகவினர் என்ன கேள்வி கேட்குறாங்க, அண்ணாமலை அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாரு, அதை தாண்டி மருத்துவத்துறை அமைச்சர் என்ன விளக்கம் அளித்திருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவை நம்ம முழுசாக பார்த்துடலாங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை இல்லை அவல நிகழ்வை பார்க்கலாம். முதல்ல இந்த வீடியோவை பாருங்களேன். இந்த வீடியோவை பார்த்த பிறகுதான் உங்களுக்கு உணர்ச்சியானது மேலிட்டு இவன்லாம் ஒரு ஆட்சி செய்ய தகுதியா அப்படின்னு மக்கள் கேட்பது நியாயம் என்று உங்களுக்கு புரியும்.
நாங்க நடந்தா வரோம், சொல்லுங்க என்ன பிரச்சனை?
சார், ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா?
கவர்மெண்ட் கிட்ட கேளுங்க, சொல்லுங்க. நாங்க மீடியா மீடியா சொல்லுங்க.
அப்ப எதுக்கு இவன் என்னடானாக்கா அவன் ஒரு பப்ளிக்க கூட அவனால காப்பாத்த முடியல. வண்டி போன அவனுக்கு வண்டி வண்டி போனு சொல்லிட்டு.
ஏன்னா திமுக அரசாங்கத்தை ஒருமையிலோ இல்லை நம்முடைய கோபத்தையோ ஏதாவது வெளிப்படுத்தி விட்டால் அவ்வளோதான், சோழி முடிஞ்சுது. விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளாத தன்மை இருக்கின்ற பொழுது மக்கள் என்ன மாதிரியான விமர்சனம் பண்ணுறாங்களோ அதை தான் நம்ம வீடியோவாக காட்ட முடியும். பாருங்கள், ஒரு வயதான அம்மா எந்த அளவுக்கு போட்டு அடிக்கிறாங்க பாருங்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் பாதுகாப்பு பணிக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறையினுடைய வாகனத்தை. ஏன் தெரியுமா? அங்கே இருக்கிறவங்க உயிருக்கு போராடுகின்ற பொழுது ஆம்புலன்ஸு கூட போகிறதுக்கான சாலை வசதி கிடையாது. அந்த அளவுக்கு தான் அந்த இடத்துல கூட்ட நெரிசல் இருந்தது. இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பொதுமக்கள் மட்டும் பார்க்கல, முதல்வரும் பார்த்தார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி உயர் அதிகாரிகள் பார்த்தாங்க, அதோட மத்திய அமைச்சர் நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்கள்லாம் பார்த்தாங்க. அவங்களும் இந்த கூட்டத்தில் தானே உட்காந்து பார்த்தாங்க. பிறகு அவங்க மட்டும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் வீட்டுக்கு போனாங்களாம். அவங்களால எப்படி போக முடிஞ்சுது? அவங்க போகிறதுக்கு மட்டும் வழிகளை எப்படி உண்டு பண்ணாங்க? மக்களை எப்படி ஒதுக்குனாங்க? பாதிப்படைந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இல்லை, அதுக்கு காவல்துறையை சரி பண்ணலை. இரண்டாவது, வான் சாகச நிகழ்ச்சி முடிச்சிட்ட பிறகு மக்கள் வெளியேறுவதற்கான வழி கிடையாது. உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க போகிறதுக்கு வழி இருக்குது, ஆனால் அந்த உயர் பொறுப்பை தரக்கூடிய மக்கள் போகிறதுக்கு வழி கிடையாது. அங்கே கூட்டத்தில் வெயிலில் உட்காந்து நின்று பார்த்து வீட்டுக்கு விறுவிறுன்னு போனோம் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது அங்கே வாகனங்கள் கிடையாது. சொந்த வாகனத்தில் வந்தவங்க எந்த வழி போகிறதுன்னு தெரியல.
இதெல்லாம் நீ நேராக போய் பார்த்தே அப்படின்னு கேட்பீங்க. நாம் நேரலையாகவே வீடியோ போட்டோம், நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ரெண்டாவது இரவே வந்து நாம் ஷார்ட்ஸும் போட்டு பாருங்க, வான் சாகச நிகழ்ச்சியில் அசம்பாவிதம் நடந்து போச்சு அப்படின்னு கூட காட்டியிருந்தோம். அங்கே நேரடியாக போய் பட்ட என்னுடைய கொடுமையை உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வான் சாகச நிகழ்ச்சியானது நான் இருந்த இடத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நடந்தது. ஆனால் இந்த ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கடைகள் இருக்கு இல்லையா, சாலை ஓரம், அந்த கடைகளில் தண்ணி பாட்டில் கிடையாது, எந்த விதமான நீர் ஆகாரமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதோட சாலை வழியாக நடந்து போகிறோம், நிறைய கடைகள் இருக்குது, வாட்டர் பாட்டில் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். எத்தனை ரூபாய் கொடுத்தாலும் அங்கே வாட்டர் பாட்டில் கிடைக்கவே இல்லை. என்ன காரணம்? எல்லாரும் பஸ்ஸுலேயும் கார்லேயும் இருசக்கர வாகனத்திலையும் போகிறத விட நடந்து போனால் தான் கடற்கரையை போய் சேர முடியும் அப்படின்றதுக்காக பத்து கிலோமீட்டருக்கு முன்பாகவே வாகனங்கள் நிறுத்தப்பட்டதுனால எல்லாரும் நடந்தே போனாங்க. தாகம் எடுத்தது, அப்படியே தண்ணியை மடக்கு மடக்குன்னு வாங்கி எவ்வளோ விலை இருந்தாலும் குடிச்சிட்டாங்க. அதனால் எல்லா கடைகளிலும் வாட்டர் பாட்டில் காலி. திரும்பி வருகின்ற போது தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. பிறகு என்ன பண்ணாங்க தெரியுமா? அங்கங்கே இருக்கக்கூடிய வீடுகளுடைய கதவை தட்டி, அம்மா குடிக்க தண்ணி இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தான் எல்லாரும் அவங்க சொந்த ஊருக்கு போய் சேர்ந்தாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த விமான சாகச நிகழ்ச்சியானது சொதப்பலோ சொதப்பல். நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் இந்த விமான சாகச நிகழ்ச்சி தொடர்பாக அவர் பேட்டி அளிக்கிறாரு. அது என்னன்னு பார்த்துட்டு வாங்களேன்.
ஒரு ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ்க்கு அதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணீங்க, பதினஞ்சு நாள் மெனக்கெட்டு பத்தாயிரம் பேர் அதை பார்க்கலாம். பத்தாயிரம் பேர் பார்க்கறதுக்கு பதினஞ்சு நாளா revenue department, P W department, corporation, metro water, electricity, public department, எத்தனை டிபார்ட்மெண்ட் பாருங்க. நான் சொல்றது மினிமம் ஆறு டிபார்ட்மெண்ட், பத்து டிபார்ட்மெண்ட் வந்து பதினஞ்சு நாளா டே நைட் வேலை பார்த்தீங்க நீங்க. ஆனா பதினஞ்சு லட்சம் பேர் வராங்க, அதுவும் ஏழையில நடுத்தர மக்கள், சுற்றுப்புற மாவட்டங்களுக்கு. ஒரு நாளையாவது நீங்க இதை பத்தி ரிவ்யூ பண்ணிருப்பீங்களா, ஆய்வு பண்ணிருப்பீங்களா? இல்ல ஒரு நாளைக்காவது வந்து நீங்க அந்த இடத்த போய் பார்த்து என்னென்ன ஏற்பாடுகள் செய்யணும். விசாலமான இடம் மெரினா பீச்ன்றது. கிட்டத்தட்ட லைட் ஹவுஸ்ல இருந்து நம்முடைய அண்ணா அம்மா அம்மா நினைவிடம், அதே அண்ணா சதுக்கம், இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர். இந்த மூன்றரை கிலோமீட்டர்ல ஒரு ஷாமியானா போறதுக்கு எவ்வளவு செலவாகும்? ரெண்டு பக்கம் போடலாமே ஷாமியானா போட்டால் என்ன ஆகும்? ஒரு ஒரு நூறு கோடி செலவு பண்ணுங்களேன். அவங்க அப்பா செலவு பண்ணுறதுக்கு மட்டும் தொண்ணூறு கோடி பண்றீங்க, நினைவிடம் கட்டுறதுக்கு எண்பத்தொம்பது கோடி பண்றீங்க. அதுக்கப்புறம் வந்து ஊரெல்லாம் வந்து அவங்க அப்பா பேர்ல நூற்றாண்டு மண்டபம், நூற்றாண்டு கட்டிடம், அப்புறம் வந்து அவங்க அவங்க அப்பா இப்போ இருக்க ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி, அவங்க அம்மா வந்து தயால தயாளம்மையார், அவங்க வந்து ஒரு அறக்கட்டளை அங்கே எங்க நம்ம யானைக்கவனியில் அங்கே ஒரு அறக்கட்டளை, அது ஒரு பில்டிங். இப்படி இப்படி எங்க உத்தரப்பிரதேசில் எப்படி வந்து முழுமையான அளவுக்கு எல்லா பேரும் வந்து எல்லா இதுக்கு பில்டிங் வச்சாங்களா, எல்லா பேரும் வைக்க முடியுது, அதுக்கு பணம் ஒதுக்க முடியுது.
அவர் சொல்கிறது நியாயந்தாங்க. இந்த கார் ரேஸுக்காக எத்தனை முறை யாரோ வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்க போது இந்தியாவிலே வந்து இரண்டாவது முறையாக நம்ம சென்னையில் தான் நடக்குது.
ஏன்னா நாட்டுப்பற்று நாடு முழுதும் இருக்கணும் அப்படின்றதுக்காக மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் மட்டுமே ராஜபாத்தில் மட்டுமே நடக்கக்கூடிய விமான சாகச நிகழ்ச்சிகளை நாடு முழுவதும் நடத்துங்க. ஏன் விமான சாகச நிகழ்ச்சிகளை நாடு முழுவதும் நடத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒவ்வொரு மாநிலம் நான் நடத்துகிறேன் அப்படின்னு எந்த மாநிலம் கேட்குதோ அந்த மாநிலத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி அவர்கள் உத்தரவிட்டார். அதனால தான் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த பிறகு நம்ம தமிழகத்தில் நடந்தது. ஆனால் நம்ம மருத்துவத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அடா விமானப்படை வந்து எவ்வளவு வசதிகள் கேட்டதோ அந்த வசதிகளை விட நாங்கள் அதிகமாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய தலைமைச் செயலாளருடைய தலைமையில் நான்கு குழுக்களை போட்டோம். நிறைய முறை போய் கண்காணித்து ரிவ்யூ பண்ணி என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டோம். அது மட்டும் இல்லை, நடமாடும் மருத்துவமனைகள், தற்காலிக மருத்துவமனைகள், மருத்துவ குழுக்கள், நாற்பது ஆம்புலன்ஸு, ஆறாயிரம் காவல்துறையினர் எல்லாமே போட்டோம். போக்குவரத்துக்கான வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம். மக்கள் எந்த விதமான இடர்பாடுகள்லாம் சந்திக்க கூடாது அப்படின்றதுக்காக. ஆனால் கடைசியில் வந்து அதிக அளவு கூட்டம் வந்ததுனால இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்தவனுக்கு ஏண்டா வந்தோம் அப்படின்னு ஆகிப்போச்சு. இனிமே இந்த மாதிரி விழாக்கள் எங்கே நடந்தாலும் சரி நம்ம போகக்கூடாது அப்படின்னு எண்ணமும் ஆகிப்போச்சு. இரண்டாவது, நம்ம துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்றார். இந்த வான் சாகச நிகழ்ச்சியும் ஒரு விளையாட்டு போல தான். இது முழுக்க முழுக்க அவருடைய தோல்வி அப்படின்னு மக்கள் எல்லாம் நேரடியாக பேட்டியளிச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா அரசாங்கத்தை நடத்துவது முதல்வர் கிடையாது, துணை முதல்வர் தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால ஜெயக்குமார் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வேற மாதிரியும் கலாச்சிட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னப்பா தெரியும், மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறாரு, ஆனால் அவர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார். அரசாங்க அதிகாரிகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கேட்பார், ஆலோசனை வழங்குவார். டிஷர்ட் போட்டது கூட பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் அந்த டிஷர்ட்டில் கட்சி சின்னத்தையும் கொடியும் போட்டுக்கிட்டு போய் ஆலோசனை நடத்துவாருங்க. தான் மக்களிடையே பணம் வாங்குறோம், தான் ஒரு அரசு ஊழியர் என்பதையே மறந்து விட்டாருங்க. அவர் மன்னர் என்று நினைப்பதுனால தான் அவர் எந்த உடை வேண்டுமானாலும் போட்டு போகலாம், யாரும் கேட்க போகிறதில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. துளி கூட ஆட்சினா என்ன, அது எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்று தெரியாத ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக இருக்குது. அதனால தான் மக்கள் ஐந்து பேர் உயிரிழந்தாங்க, ரெண்டாயிரம் பேருக்கு மேலானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் அப்படின்னு ஜெயக்குமாரும் அண்ணாமலையும் வந்து உங்களுடைய விளம்பரத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய முன்னேற்பாடு விஷயங்களை கூட பல கோடி ரூபாய் செலவழிக்கின்ற விஷயத்தை கூட இந்த பல கோடி மக்கள் பார்க்க வருகின்ற இந்த நிகழ்வுக்கு செய்யலையே அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக அரசாங்கத்தை சாடி இருக்கின்றார். தமிழிசை சவுந்தரராஜன் சாடி இருக்கிறாங்க. இதில் ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா, இந்த திமுக அரசாங்கத்துடைய சொதப்பலை அவங்க கட்சிக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண்டிக்கிறாங்க. ஊடகங்கள் இந்த சொதப்பலை பற்றி பேசாது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ஊடகங்களும் இந்த சொதப்பலை பற்றி பேசுது. மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏயா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு, ஆனால் மாநாடு நடத்துவதற்கு முப்பத்தி மூணு கண்டிஷன், குறைந்தது பதினேழு கண்டிஷனாவது நிறைவேற்றுங்க, அப்போ தான் மாநாடு நடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. காவல்துறையினர் பல முறை போய் விஜயனுடைய மாநாட்டை ரிவ்யூ பண்ணுறாங்க. என்ன விஜய் இங்கே இதை செய்யலையா அதை செய்யலையா என்று சொல்லிட்டு கேட்குறீங்க. ஆனால் எத்தனை காவல்துறையினர் வந்து இந்த மெரினா பீச்சில், அதாவது வான் சாகச நிகழ்ச்சி நடக்கின்ற இடத்த ரிவ்யூ பண்ணாங்க? இல்லை விமானப்படை அதிகாரிகளுக்கு என்ன மாதிரியான ஆலோசனை வழங்கினாங்க, ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு எதிராக இருக்கிறவன் ஏதாவது மாநாடு நடத்தினா அனுமதி கிடையாது அப்படின்னு மறுப்பதற்காக ஐம்பத்தெட்டு கண்டிஷனு. ஆனால் இங்கே இதில் இன்னொரு செய்தியும் உலாவுகிறது என்னென்னா, காலையில் ஏழுலேருந்து ஒம்போதுக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்றது தான் வான் சாகச நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சொன்னாங்களாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால நடு வெயிலில் பதினொன்னுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த வான் சாகச நிகழ்ச்சியை செஞ்சாங்களாம். ஏன் டைமை மாற்றினாங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இதில் திமுக காரனுக்கு மனசாட்சியே இல்லை என்பது போலவே இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு முட்டு கொடுக்குறாங்க. இது திமுகவுக்கு கெட்ட பேரை தான் ஏற்படுத்தும். என்னதான் திராவிட மாடல் ஆட்சி இத்தனை ஆண்டு காலம் நல்லாட்சி தந்தாலும் இந்த வான் சாகச நிகழ்ச்சியுடைய தவறுகளுக்கு சப்போர்ட்டாக திமுக காரங்க இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமாக அது கெட்ட பேரை தான் ஏற்படுத்தும். எப்படிலாம் முட்டு கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, அதிமுக காரன் என்ன யோகிமா, அந்த அம்மா பெருவெள்ளத்தை பார்வையிட வருகின்ற பொழுது வெயிலில் நின்று நாலஞ்சு பேர் செத்து போட்டான். அப்போலாம் எங்கடா போனீங்க அதிமுக காரங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அம்மா மகாமகம் குளத்தில் போய் குளிக்க போனாங்க, நூற்றுக்கணக்கான பேர் செத்து போட்டான், அப்போலாம் எங்கடா போனீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் உரிமைக்காக போராடின ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக கொதித்த மக்களை குருவி சுடுற மாதிரி பதிமூணு பேரை சுட்டு கொன்னீங்க. நீ வந்து மெரினாவில் உயிரிழந்ததை பற்றி கேட்குறியா, உனக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படின்னு திமுக காரங்க முட்டு கொடுக்குறாங்க. அதிமுக ஆட்சியில் தப்பு பண்ணால், அதிமுக தலைவர்கள் தப்பு பண்ணால் திமுகவும் தப்பு பண்ணுறதுக்கான தகுதி இருக்குது அப்படின்னு இவங்க சொல்ல வராங்களா? இங்கே வான் சாகச நிகழ்ச்சியில் நடந்த சொதப்பலுக்கு இவங்க பொறுப்பா பொறுப்பு இல்லையா? அதாவது அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசாக பேசி அரசியல் பண்ணுவாங்க. ஆனால் வந்திருக்கின்ற மக்கள் சாபம் விட்டாங்களே, அந்த சாபம் இந்த அரசாங்கத்துக்கு போய் சேராதா அப்படின்ற கேள்வி தான் எல்லாருடைய மனதிலும் இருக்குது. அதுலேயும் திமுக காரங்க பத்தியா, இந்தியாவில் எங்கே வேண்டுமானாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கும், அதையெல்லாம் தட்டி தூக்கி வந்து திராவிட மாடல் ஆட்சி தட்டி தூக்கின்னு வந்து என்ன புரோஜனம்? சரியான முன்னேற்பாடுகள் செய்யாமல் மக்களை சிதைச்சிட்டிங்களே. சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டு போனாங்க. மொத்தத்தில் செம்ம சொதப்பல். நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிது. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தேசியத்தின் பக்கம் இருக்கிறாங்க, நாட்டுப்பற்றுடன் இருக்கிறாங்க அப்படின்றது இந்த நிகழ்வு மூலம் நல்லா தெரியுது.
எந்த மாநிலத்திலும் இவ்வளோ கூட்டம் வந்து இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பார்க்கல, ஆனால் பார்த்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு சரியான ஏற்பாடுகள் செய்யலை பாருங்க. தண்ணி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை. அதையெல்லாம் தாண்டி மாற்றுத்திறனாளிகள் இந்த மணலில் போய் அதை பார்ப்பதற்கான ஏற்பாடு இல்லை. இப்படி ஏகப்பட்ட சொதப்பல்கள். இந்த சொதப்புகள்னால திராவிட மாடல் ஆட்சிக்கு கெட்ட பேர் தான். சரி, மக்கள் என்னென்னவோ சொல்கிறாங்க, அதெல்லாம் பதிவு செய்ய முடியாது. மொத்தத்தில் இந்த வான் சாகச நிகழ்ச்சியில் வெயிலில் ஒரு புழு விழுந்து விட்டால் எப்படி துடிக்குமோ அப்படி தான் நேற்று மெரினாவில் ஒட்டுமொத்த மக்களும் துடி துடித்து போய்விட்டார்கள். நிகழ்ச்சி நடந்தது, எப்பா வீடு போய் சேரலாண்டாப்பா, பட்டதே போதுண்டா என்று மக்கள் வெளியேறுவதற்கும் வழி இல்லை. எந்த பக்கம் வழி போகணுன்னு தெரியல. போனவங்களுக்கும் எல்லா இடத்துலையும் வந்து போக்குவரத்து வசதிகள் கிடையாது, பேருந்துகள் கிடையாது, மெட்ரோ ட்ரெயின் கிடையாது, இல்லை இயல்பாக வந்து போகின்ற ட்ரெயின் கிடையாது. எப்படியாவது போயிடணும் என்பதற்காக, டிக்கெட் எடுக்கணும் என்பதற்காக போகிறாங்க. அங்கே ஸ்கேனர்கள் ஒர்க் பண்ணலை. கேட்டால் தெற்கு ரயில்வே என்ன சொல்லுது, வழக்கமான கூட்டம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காட்சிகளை பார்க்கின்ற போது சாமி, இனிமே சென்னைக்கு உள்ள எந்த நிகழ்ச்சியும் நடத்தாதீங்க. அப்படி நடத்துனீங்கன்னா முறையான ஏற்பாடுகள் செய்யுங்க. அப்படி சென்னைக்குள்ளே முறையான ஏற்பாடு செய்ய முடியலன்னு வச்சுங்களேன், உங்கள் வசதிக்காக அங்கே நிகழ்ச்சி நடத்தாமல் வேறு இடங்களில் நடத்துங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்க. தமிழக அரசாங்கம் இதை எப்படி எடுத்துக்கொள்ள போகுதுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கும். மனசு தான் வலிக்குது. அஞ்சு பேர் ரெண்டாயிரம் பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் மனதை திருத்திக் கொள்ளுமா? லண்டன் போனதுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் இந்த திமுக அரசாங்கத்தின் மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. ஆனால் இந்த வான் சாகச நிகழ்ச்சி தமிழகத்துக்கு கிடைத்தும் அது சரியாக ஹேண்டில் பண்ணல. அதனால் அண்ணாமலை அவர்கள் முதல் முறையாக லண்டன் போய் குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றார். உங்கள் விளம்பரத்துக்காக நீங்கள் செய்கின்ற முன்னேற்பாடு கூட மக்களுக்கு செய்யலையேன்னு சொல்லிட்டு திருத்திக் கொள்ளுமா இந்த அரசாங்கம்? இல்லை சவுக்கு சங்கர் சொல்கிற மாதிரி ராஜாவும் இளவரசர்களுக்கு மட்டும்தான் அந்த நாடு, மற்றவர்கள்லாம் நாசமாக போனால் எனக்கு என்ன என்று சவுக்கு சங்கர் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கின்றாரே, அது போல தான் இவங்க மக்களை பார்க்கின்றார்களா? பிறகு தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்டு இப்படி மக்களாண்ட வருவாங்க. இந்த கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.